வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறோமே. பங்குனி மாத பலனை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். kanni rasi க்கு பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதர் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து தான் இந்த மாதத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த கன்னி அதாவது பங்குனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து sooriyan வந்து மதியம் பன்னெண்டு முப்பதுக்கு தான் உள்ளே வருதே. சரிங்களா? ஸோ இந்த பங்குனி மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து sooriyan பகவான் வந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பீடு கொடுக்கும். ஏன்னா sooriyan பார்வை இருக்குது, உங்கள் ராசிநாதர் பார்வை இருக்குது. உங்கள் ராசிநாதர் அந்த ராசி அதாவது பங்குனி பிறக்கும்போது பதிமூணு டிகிரியில் இருப்பார். சரிங்களா? ஸோ பதிமூணு டிகிரினா அப்போ மையப்புள்ளியிலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். சரிங்களா? ராசிலே kedhu பகவான் இருக்கார். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். எவ்வளோ sooriyan வந்து பவர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒரு அமைதி கிடைக்கும் மனசில். சரிங்களா? இந்த kanni rasi க்கு உங்கள் ராசிநாதர் வேறு நீசம், அதாவது ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்தாலும் அவர் நீசமாகி தான் பார்க்குறாரு. வீடு கொடுத்துற வந்து செவ்வாயோடைய வீட்டில் தான் இருக்கார், அவருக்கு பிடிச்ச நண்பர் வீட்டில் தான் இருக்கார். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசி வந்து நீசமாகி தான் இருக்குது. சரி, ராசி ராசிநாதர் அந்த வீடு. ஸோ அதனால் வலு கம்மியாக உள்ள அமைப்பு, வலுவே இல்லாத அமைப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராசியை பார்க்குறாரு, பார்வைக்கு பலம் உண்டு எப்போவுமே. ஆனால் வலுவு வந்து ரொம்ப மைனஸான அமைப்பு. கூட ragu இருக்கார். ragu வந்து ப்ராப்ளம் கிடையாது. அதாவது சூரியனும் வந்து pudhan உக்கு வந்து நெருங்கிய தொடர்பில் தான் ட்ராவல் ஆகும். ragu நெருங்கிய தொடர்பு தான். சரிங்களா? ரா ragu வந்து ரொம்ப மிக மிக சப்போர்ட் பண்ணக்கூடிய கேரே கேரக்டர் யாருக்கு? pudhan பகவானுக்கு. சரிங்களா? kedhu அந்த லெவலு சப்போர்ட் பண்ணாது, ஆனால் ragu நிறைய சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்கள் ராசினார் வந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அப்புறம் வந்து அவர் வந்து திருப்பி எட்டாம் இடத்துக்கு போயிட்டு திருப்பியும் அவங்க ராசி இது பேக் ஆகி திருப்பி இங்கே வந்துடுவார். சரிங்களா? அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஆவரேஜானதாக ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் கம்பல்சரி வேலை கிடச்சிரும். ஏன்னா ஆறாம் இடம் சுபத்துவம் ஆகுது. sukkiran போய் அங்கே போய் sani யை வந்து சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ வேலை இல்லைன்னு நினச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடச்சிரும். அந்த வேலை மூலியமாக ஒரு மூவ்மெண்ட்டு கொஞ்சம் நன் நன்மைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். எதிரிகள்லாம் இல்லாத நிலைமையை கொண்டு போகும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. என்னென்னா எதிரி கிரகமான உங்களுக்கு chevvai வந்து எட்டு கூடியவர், அவர் ஆறாம் இடத்துலேருந்து எதிரி ஸ்தானம் வந்து காலி பண்ணிடுவார். ஸோ இதுதான் உண்மை. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தாலும் அங்கே வந்து சுக்கிர பகவானை வந்து chevvai சுபத்தப்படுத்துவார். ரெண்டாவது ஆறாம் இடம் சுத்தமாகவே டேமேஜ் ஆகிடுச்சுன்னு வைங்களேன். ஸோ எதிரிகள் இல்லாத அமைப்பு. எதிரி அதாவது யாராச்சும் நீங்கள் யார்ட்டையும் அமௌ ஏதோ க கடன் எதுவும் வாங்கியிருந்தீங்கன்னா ஸோ அந்த இது வந்து அந்த கொடுத்தவரே உங்கள்கிட்ட வந்து திருப்பி கேட்க மாட்டார். உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு பயப்படுவார். இல்லை அப்படியே வந்து ஒரு கேட்டாலும் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள், அதாவது sooriyan உங்கள் ராசியை பார்க்குறதுனால நீங்கள் வ கடுமையான வார்த்தைகளை நீங்கள் பேசினோடனே அவர் ஆஃப் ஆகி தான் போவார். அடுத்த கட்டம் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் போக மாட்டார் வெளியில் போகும்போது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துரும். அதே நோய் இருக்குன்னா நோய்க்கும் தீர்வு கிடைக்கும். அதாவது ஆறாம் இடம் நல்லா வலுத்து நல்ல நிலைமையில் இருக்கிறனால உங்களுக்கு ஸோ இதெல்லாம் வந்து நன்மையாகவே நடக்கும், அது தீமையாக நடக்காது. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பவர்ஃபுல்லான அமைப்பில் இருக்குது. ஸோ தீராத நோயும் சரி, தீராத கடனும் சரி, உங்கள் வாழ்க்கையில் எது, அதாவது குழந்தை இல்லையா, குழந்தை இந்த இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வரக்கூடிய காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா guru பார்வை உங்கள் ராசிக்கு உள்ள போகுது அடுத்த மாதம்லாம், சரிங்களா? சித்திரை மாதம்லாம் உங்களுக்கு guru பார்வை வந்துடும். ஸோ சித்திரை பாஞ்சுக்கு அப்புறம் வரும்போது உங்களுக்கு அதுவும் வந்து நிவர்த்தி ஆகிடும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் தான் இப்போ வந்து kanni rasi க்கு இருக்குது. ஷார்ட்டாக சொல்லப்போனால் அப்படி தான். அதனால் ஆறாம் இடம் அதிகப்படியான சுபத்துவம், வேலையாட்களால் நன்மைகள் கிடைக்கிது. அதாவது நல்ல வேலையாட்கள் அமைவாங்க இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு வேலை பார்க்குறவங்க நீங்கள் சொன்ன உடனே செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புலாம் இப்போ இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு அமைப்பாக இருக்குது இந்த kanni rasi க்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா kanni rasi க்கு ரெண்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா sukkiran பகவான் அவர் வந்து அந்த ராசிக்கு திரிகோணத்தை தான் போய் உட்கார்றாரு, அஞ்சாம் இடத்துல உட்கார்றாரு. அதாவது ரெண்டாம் வீட்டுக்கு அஞ்சாம் இடம், ரா லக்கண உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ ஆறாம் இடத்துல இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்தி sani யை வலுப்படுத்துகிறார். அஞ்சாம் வீட்டு அதிபதி கூட தொடர்புல தான் இருக்கார். அது அஞ்சு ஒம்பது தொடர்புல வருது. அதனால் உங்கள் ராசிக்கு அது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை தான் கொடுக்குமே தவிர டவுனை கொடுக்காது. ஆல்ரெடி guru பார்வை பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. ஸோ ஆனால் ரெண்டாம் இடம் பொறுத்தவரை வ வலுவான அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் ரெண்டாம் இடத்தை பற்றி நீங்கள் எதுவும் வகையிலையும் ரெண்டாம் அதிபதி பற்றியோ ரெண்டாம் இடத்தை பற்றியோ நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா பொருளாதாரம் ஆல்மோஸ்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது எப்பப்போ உங்களுக்கு இது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு கன்ஃபார்மாக பண பிரச்சனை தான் வந்துடும், பணம் வந்து சேர்ந்துடும். ஏன்னா அஞ்சாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஒன்றா இருக்காங்க. ஸோ அந்த அஞ்சாம் வீடு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த ஒன்பதாம் வீடு அதிபதி ரெண்டு கூடியவர் sukkiran உம் சேர்ந்து ஆறாம் இடத்துல தான் இருக்குது. அப்போ வருமானம் எப்படி வரும்னா அந்த ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்களால் வருமானம், ஸோ தொழிலால் வருமானம், நீங்களே வேலை செய்கிறதுனால வருமானம். இப்படி இந்த வருமானத்துக்கு உண்டான இடத்துல போய் உட்காரும்போது வருமானம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ ஆனால் வருமானத்தை எந்த வகையிலையும் கையை வைக்காது. ரெண்டாம் இடத்தை குருவும் பார்க்கறதுனால அதுக்கும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து மூணாம் இடத்தை எடுத்திங்கன்னா மூணாம் இட அதிபதி தான் இவ்வளோ நாளாக உச்சமாக இருந்தார். இப்போ பங்குனி பிறந்த மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நாலாம் இடத்துல இந்த மூணுக்கு நாலில் போய் இருக்கார். நல்ல கேந்திர பலத்தோடு இருக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். ஸோ செவ்வாய்ங்கிற கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுலாம் ஒரு யோகம் தாங்க. எப்பவுமே அது யோகம்தான். என்னென்னா அவர் வந்து மூணு கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்க ஒரு நல்ல விஷயம், எட்டு கூடியவரும் கூட. அதனால் அவர் மறைவு மறைவு ஸ்தானாதிபதி மறைவில் போய் இருக்கும்போது அந்த இடமே கெட்டு போயிடும். ஸோ அதனால் ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அதுதான் நல்ல அமைப்பு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாம் வீட்டு அதிபதியால் நீங்கள் உங்களுக்கு எந்த வகையிலும் கெடுபலன் கிடையாது. ரொம்ப யோகமான அமைப்பு இந்த மூணாம் இடத்தால். ஸோ இது மூலிமா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உண்டான வ வழிகள் தான் இருக்குமே தவிர உங்களை டவுன் பண்ணாது.
எதிரிகள்லாம் இல்லாமல் நிலைமையில தான் ஆக்கும். ஒரு சில முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாலே போதும், அந்த மாதிரியான அமைப்புகள். இந்த முயற்சிகள் மட்டும் தான் தடைப்படும். முயற்சி ஏன்னா புதுசாக முயற்சி எடுக்க மாட்டீங்க. அந்த முயற்சி ஸ்தானாதிபதி பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டார். ஸோ அது மட்டும் நடக்காதே தவிர, அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று எப்படி உபசை ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்கிறோமோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சனியும் செவ்வாயும் ப்ளஸ் sukkiran இருக்கனால அந்த இடம் சுபத்துவமாகி நல்ல ஒரு வலுவான அமைப்பில் இருக்குது ஆறாம் இடம். அதனால் உங்களுக்கு மேன்மையான அமைப்பை தவிர டவுனான அமைப்பு கிடையாது. சரிங்களா? அடுத்து நாலாம் இடத்தை எடுத்திங்கன்னா guru பகவான் அவர் தான் அவர் அந்த நாலாம் இடத்தையே பார்க்குறாரு. ஸோ அதனால் மேல் உயர்கல்வி படிக்கிறவங்களாம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. இந்த ஏன்னா எக்ஸாம் டைமில் கன்னிராசிக்காரங்க இந்த இந்த வருஷத்தில் மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருப்பீங்களே. சரிங்களா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும், படிப்பு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அதேமாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் சீட் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா உடனே கிடச்சிரும். அந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய guru பயிற்சிக்கு அப்புறமும் உங்களுக்கு நல்லாயிருக்கு. சரிங்களா? அதனால் உயர்கல்விக்கு உண்டான அமைப்புகள்லாம் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக கொண்டு போவீங்க. ஏன்னா அடுத்து guru பயிற்சி வரும்போது பார்த்திங்கன்னா guru பகவான் வந்து பார்த்திங்கன்னா எந்த இவ்வளோ நாளாக கூட சனி பார்த்துட்டு இருந்தார் குருவை, இனி சனி பார்வையும் இருக்காது. இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா குருங்கிற கிரகம் நாலாம் வீட்டு அதிபதியை வந்து ragu கூட தான் இணைஞ்சிருந்தார் இந்த ஒரு வருஷமாகவே. அப்புறம் ஒரு வருஷமாகவே சனி பார்வை வேறு. ஸோ இந்த ரெண்டுமே அவருக்கு வந்து டேமேஜ் தான். இப்போ போகக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே ஒன்றாந்தேதி guru வந்து sukkiran வீட்டுக்கு போயிட்டாலே, ரிஷப வீட்டுக்கு போயிட்டாலே ஒன்றும் கொஞ்சம் மேன்மையான அமைப்பு. உங்கள் ராசியை பார்க்கும்போது சுபர் ஒரு சுபர் மறு சுபர் வீட்டில் போய் உட்காருறது மிகப்பெரிய யோகமான அமைப்பு. ஸோ அது உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? வரக்கூடிய காலகட்டத்தில் நாலாம் இடம் உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லான அமைப்பில் தான் இருக்குது. ஸோ ஜெயிக்க பாருங்கள். அடுத்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல மாதம் ஆரம்பத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் chevvai இருப்பார். அதுக்கடுத்து அந்த வீடே காலியாக இருக்குது. ஆனால் வீட்டுடைய தன்மை உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? எந்த வகையிலையும் பாதிப்பு. அந்த வீடு அதிபதி சுபத்துவமாக இருக்கார். அது ஒம்பது கூடிய சுக்கிரனுடைய சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். அதனால் வந்து அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் வீடு வந்து அடுத்தவங்க தன லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும், மறைவான தன லாபத்தை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டில் இருக்க எந்த எல்லா கிரகமும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும். ஸோ மறைவான தன லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ஆறாம் இடத்தை எடுத்திங்கன்னா ஆல்ரெடி ஆறாம் இடம் சுபத்துவம், வேலையாட்களால் நன்மைகள். அதாவது தீராத நோய் இருந்தால் அந்த நோய் என்ன நோயின்னு கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான மெடிசன் எடுத்துக்கிடுவீங்க. தீராத கடன் இருந்தால் அந்த கடனுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். அதே மாதிரி தீரா தீராத ஒரு வேலைக்காக வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்னா வேலை கிடைச்சிரும். இது குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேரேஜ் ஆகலை, மேரேஜ் தடைகள் இருந்தால் அது அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய்ட்டு அந்த பரிகாரம் மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கையில் அப்படியே டக்குன்னு ஒரு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஏன்னா guru பார்வை வேறு உழப்போகுது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மேன்மையான அமைப்பு kanni rasi க்கு. இப்போ இந்த மாதமே உங்களுக்கு அதுக்குண்டான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடும். நீங்கள் அடுத்த மாதம் வரைக்கும் சித்திரை வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்னு இல்லை, எல்லாம் அதுக்குண்டான வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தை பொறுத்தளவு உங்கள் ராசிநாதர் இருக்கார், sooriyan இருக்கார், ragu இருக்கார். ஸோ ராகுவால் உங்களுக்கு பாதிப்பு எப்போவுமே வராது. அதே மாதிரி sooriyan வந்து உங்களுக்கு வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கனால இந்த இந்த மாதம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக இருப்பீங்க. கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோவம் வரும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிநாதர் வேறு வலு இல்லாமல் இருக்கார். ஸோ அதனாலேயும் உங்களுக்கு வந்து கோவம் அதிகமாக வரும். நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னே தெரியாமல் பேசிடக்கூடாது. அதுக்காக நீங்கள் ஒரு டைம் பேசும்போது யோசித்து பேசுங்க, போதும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதத்தில். சரிங்களா? ஏழாம் இடத்தை பொறுத்தவரை பாதிப்புலாம் இல்லை. எட்டாம் இடம், எட்டாம் இட அதிபதி மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியை பார்ப்பார். அதுக்கடுத்து ஒரு நாள் கழிச்சு ராசியை பார்க்க மாட்டார். ஸோ எட்டாம் இடத்த அதிபதி எட்டுக்கு லாபத்தில் இருக்கார். ஸோ அதனால் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கு, யோகம் தான். சரிங்களா? பணப்புறஸ்தானம் சொல்லுவோம் எட்டாம் இடம். ஸோ பணம் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சுப சுபகிரகம் இருக்குது. எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குது, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. யார்? guru இருக்கார். அதனால் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆறாம் இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஸோ அதனால் பணம் வரும், நிச்சயமாக வரும், பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானாதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறில் மறைஞ்சிட்டார், பாக்கியத்துக்கு பத்தில் இருக்கார். சரிங்களா? பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். என்னென்னா உங்கள் சனி பகவான் அஞ்சு கூடி வர சுபத்தை படுத்திட்டு தான் இருக்கார். அஞ்சு கூடி ஒன்பது ஒன்பது கூடி ஒன்றா இருக்குது. ஒரு சிறப்பு, ஒரு யோகமான அமைப்பு அது. சரிங்களா? அதனால் ஒன்றும் பாதிப்பு கிடையாது, நல்ல அமைப்பு தான். அடுத்து பத் பத்தாம் இடம், பத்தாம் இடத்து அதிபதி தான் உங்கள் ராசிநாதர். அவர் நீசமாயிட்டார். ஸோ தொழில் வந்து கொஞ்சம் சுணங்கி தான் இந்த மாதம் ஓடும். அப்படியே நின்று நிதானமாக தான் போகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அரசாங்கத்துக்காக, அரசாங்கத்தால். ஸோ அரசாங்க அதிக அதிகாரியால் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் சும்மா பெரிய ரொம்ப பெருசெல்லாம் பாதிப்பு வராது. சின்ன சின்னதாக பாதிப்பு வரும். அதெல்லாம் சமாளிப்பீங்க. சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அஞ்சு குடியூர் ஒம்பது குடியூரும் கொடுத்துருவார். ஏதோ எல்லா வகையிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவார். அதனால் பத்தாம் இடத்தை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்து பதினோராம் இடம் லாபம். இந்த லாபாதிபதி வந்து மாதம் ஆரம்பத்தில் guru பகவான் கூட இருந்தால் இணைஞ்சி எட்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு எட்டில் இருந்தால் தொடங்குறாரு, வளர்பிறையாக தொடங்குறாரு. அதனால உங்களுக்கு எல்லா வகையிலையும் லாபம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. கூட guru கூட இருந்து தொடங்குறது ஒரு யோகமான அமைப்பு. சரிங்களா? ஸோ அது ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து பன்னெண்டாம் இடத்து அதிபதி சூரிய பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு guru பகவான் வீட்டில் அந்த பன்னெண்டுக்கு எட்டில் போய் மறைஞ்சிட்டார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. அது யோகம், அது நல்ல அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசியை பார்க்குறாருல, பன்னெண்டு கூடிய ராசியை பார்க்குறாரு, சின்ன சின்ன விரயங்கள் ஆகும். அதாவது எல்லாமே சுப விரயமாக தான் ஆகும். ஏன்னா வந்து sukkiran வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது சுப விரயம். சுப சுப விரயமாக தான் ஆகுமே தவிர அசுப விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அந்த சுப விரயங்கள் உங்களுக்கு தேவையான அமைப்பு. அப்பா அப்பா வழி அப்பாவுக்கு ஏதாவது செலவுகள் ஆகலாம், அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அதுக்காக செலவு பண்ணலாம். அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒரு ஒரு ஜிஎஸ்டியோ இல்லை இதுவோ, அதாவது வரிகள் கட்டுறது, இந்த மாதிரியான செலவுகள் தான் ஆகும். மற்றபடி தவறான வழியில், அதாவது தேவையில்லாத அனாவசியமான செலவுகள் எதுவும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா தேவையில்லாத ஃபைன் போட்டு இப்போ போலீஸ்காரங்க போகிறாங்க, நீங்கள் வந்து ஹெல்மெட் இல்லாமல் போகிறீங்க, அதெல்லாம் மாட்டிக்கிட்டு அந்த தேவையில்லாத ஃபைன் போட்டுலாம் உங்களுக்கு விரயமாகாது. எல்லாமே யூஸ்ஃபுல்லான விரயமாக இருக்கும். ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு ஒரு இபி, அதாவது இபியில் அதாவது இல்லை லைன் எடுக்கிறது, இந்த மாதிரியான ஒரு செலவுகள் விரயத்துக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். பெருமாள் வழிபாடு புதன்கிழமை புதன்கிழமை போய் கம்பல்சரி பண்ணுங்கள். புதன்கிழமை தயிர் சாதம் சாப்பிடுங்க.
ஏன்னா உங்கள் உங்கள் ராசிநாதர் நீசமாக இருக்கார். உங்கள் ராசிநாதரை நீங்கள் பலப்படுத்தினா தான் நீங்களே பலமாக இருக்க முடியும். அதனால் புதன்கிழமை புதன்கிழமை கம்பல்சரி பெருமாள் வழிபாடு பண்ணிவிட்டு தயிர் சாதம் மதிய டைமில் சாப்பிடுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டில் கொடுக்கும், நல்ல சப்போர்ட்டாகவும் இருக்கும். இந்த pudhan வந்து உங்களுக்கு நீசமாக இருக்கனால தான் இந்த பரிகாரம் சொல்கிறது, சரிங்களா? ஸோ அதை மட்டும் அந்த ஒன்று மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் வந்து முடிஞ்சால் ragu பகவான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதை பண்ணிக்கோங்க. ஏன்னா ragu கூடயும் விநாயகர் பார்வையிலையும் இருக்கிறாரே pudhan பகவான். அதனால் அந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையாக இருக்கும். லட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஏன்னா லட்சுமி தாயாருங்கிறது வந்து sukkiran, sukkiran போயிட்டு sani கூட, அதாவது உங்கள் ராசிக்கு ஆறில் மறைஞ்சி sani கூட இணைவில் இருக்குது. sani வந்து sukkiran உடைய பவரெல்லாம் உறிஞ்சிடுவார். sani பகவான் வந்து நல்லா அதிகப்படியாக சுகத்துவம் இருப்பார். ஆனால் sukkiran வலு இல்லாமல் இருப்பார். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமைக்கு பெரு லட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்கும், சரிங்களா? ஸோ லட்சுமி தாயார் வழிபாடு, pudhan பகவான் வழிபாடு, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்கும். புதன்கிழமைக்கு பெருமாள் வழிபாடு அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கட்டும். உங்களுக்கு மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபது மார்க்கு தான். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக மட்டும் தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்க்குற ஒவ்வொரு பலங்களும் அப்படியே நடக்குது. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வரீங்க தவிர ஃபேஸ்புக்கில் இதில் கமெண்டில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கட்டும். வணக்கம்.